ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. பிரியாணி செய்வதற்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா எரியிற டைமில் தான் நீங்கள் வட்டா வைக்கணும். 6 கிலோ அரிசி, 4 கிலோ கறி, 10 கிலோ வட்டா எடுத்து வைக்கிறேன். 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் எண்ணெய், மொத்தம் 6 கிலோ அரிசி, 1 லிட்டர் 200 ml எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
பீஃப் பிரியாணிக்கு அதிக அளவு செஞ்சாலும் சரி, ஒரு கிலோவுக்கு 200 ml குறைக்கவே கூடாது, சரியாக ஊற்றணும்.
6 கிலோ அரிசிக்கு 8 கிராம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் 5 5 கிராம் சேர்க்குறோம்.
பிரியாணி செய்யும் போது பட்டையை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும். ரொம்ப மிதமான சூட்டில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போடணும். அந்த ஏலக்காய் வெடித்து பூ மாதிரி வெள்ளையாக பூத்து வரும். அந்த மாதிரி வந்த உடனே வெங்காயத்தை நீங்கள் சேர்க்கணும். தீச்சல் விட்டுறக்கூடாது. தீச்சல் விட்டுட்டிங்கன்னா பிரியாணி ஃப்ளேவரே உங்களுக்கு மாறி கிடைக்கும். எண்ணெய் அதிக சூடாயிடுச்சுன்னா நீங்கள் வெங்காயம் போட்டு கூட பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போடலாம்.
6 கிலோ அரிசிக்கு 3 கிலோ வெங்காயம்.
வெங்காயம் வெட்டும் போது ஒரே ஷேப்பாக வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரே சமநிலையில் பொன்னிறமாக வதங்கி கிடைக்கும். பிரியாணிக்கு வெங்காயம் 200 கிராம், 300 கிராம், 1/4 கிலோ கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளி சேர்க்கக்கூடாது. இதை ஏன் வீடியோவில் சொல்கிற பாருங்கள். வெங்காயம் வதங்கும் போது இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக எடுத்த பச்சை மிளகா 50 கிராம் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாயை எந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறீங்களோ அதுலேருந்தும் நமக்கு ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், நல்ல காரமும் கிடைக்கும். அந்த வெங்காயத்து கூடவே புதினா மல்லித்தழையை வெட்டி அலசி சேர்த்து வதக்கினா நமக்கு நல்ல ஒரு பிரியாணி ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். பக்கத்திலே இருந்து வெங்காயத்தை பார்த்து பார்த்து வதக்கணும், பொன்னிறமாக வதக்கணும்.
வெங்காயம் போட்டு பொன்னிறமாக வதங்கின பிறகு தான் தனி மிளகாய்த்தூள் போடணும். பச்சை வெங்காயத்துக்கு கூட தனி மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா அது கலர் மாதிரி உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கியிருக்கு.
ரொம்பவும் டார்க் பொன்னிறமாக இல்லாமல் இந்த மாதிரி லைட் பொன்னிறமாக வதங்கின பிறகு தனி மிளகாய்த்தூள் இங்கே சேர்த்திங்கன்னா நமக்கு இந்த எண்ணெயில் கலர் நல்லா மாறும். உடனே, அதாவது அதிக நேரம் வதக்காமல் நீங்கள் அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துடணும். இல்லைன்னா நீங்கள் தக்காளி சேர்க்கும் போதோ அங்கேயும் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். உங்களுக்கு அங்கேயும் எண்ணெய் தான் இருக்கும், அது வரைக்கும் தண்ணி சேர்க்க மாட்டோம். தக்காளியும் தனி மிளகாய்த்தூளும் ஒன்றா வதங்கும் போது நல்ல பிரியாணி கலர் கிடைக்கும்.
தனி மிளகாய்த்தூள் சேர்த்த உடனே 6 கிலோ அரிசிக்கு 600 கிராம் இஞ்சி, 600 கிராம் பூண்டு நல்லா தோல் உரித்து பூண்டு அரைச்சிங்கன்னா நல்ல மணம் கிடைக்கும்.
எங்கள் கிராமத்து சைடில் சொல்லுவாங்க, பூண்டு தோலை உரிக்கவே தேவையில்லடி, அப்படியே அரைச்சி போடலான்னு சொல்லி. தயவு செய்து சொல்கிறேன், பூண்டு தோலை அரைச்சி சேர்த்திங்கன்னா தான் இந்த வயிறு உபவாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரச்சனை வராது. சின்ன பசங்களுக்கு வயிற்ற வலிக்காது. சீக்கிரமாக பிரியாணி சாப்பிட்ட உடனே செரிமானம் ஆகும்.
இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே அளவுள்ள உப்பு சேர்த்தா நல்ல பிரியாணி வாசனை கிடைக்கும். ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு, 6 கிலோ அரிசிக்கு 6 கைப்பிடி உப்பு, 4 கிலோ கறிக்கு 2 கைப்பிடி உப்பு.
நான் சிறு வயதில் பிரியாணி வேலைக்கு போகும்போது 2 சிறந்த மாஸ்டர்கள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா 25 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி. அப்போ தான் உப்போட அளவை சரியாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை அளந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போது 25 கிலோ அரிசிக்கு ஒரு பாக்கெட் உப்பு போட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக இருக்கும். அப்போது அரிசிக்கு மட்டும் கரெக்டாக இருக்குது, அப்போ கறிக்கும் சேர்த்து சேர்க்கணும்னு சொல்லி தான் 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்புன்னு கண்டுபிடிச்சேன்.
1/2 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தயிர் சேர்த்துக்கங்க. புது வட்டாவில் செஞ்சாலும் அந்த மாதிரி வரும். பூண்டு தோல் உரிக்காமல் அரைச்சி சேர்த்தாலும் இந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி வரும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்க்கணும். ஆனால் இந்த அனல் பதத்தை பார்த்தீங்க இல்லையா, வெங்காயம் வதங்கும் போது கூடுதலான அனல் இருக்கணும். இஞ்சி பூண்டு வதங்கும் போது அனல் குறைச்சி இருக்கணும்.
இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு 1.5 கிலோ தக்காளி சேர்த்துக்கிறேன்.
எப்பவுமே பிரியாணிக்கு தக்காளியை குறைச்சி சேர்த்துக்குங்க. ஏன்னா தக்காளி சாதம் வேற பிரியாணி வேறன்றத இந்த தக்காளி தான் பிரித்து கொடுக்கும். தக்காளி பழம் ஒரு நேச்சர் அஜினோமோட்டோன்னு சொல்லுவாங்க. இதை நான் விளக்கமாக வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறேன். தக்காளியை குறைச்சி போட்டுக்குங்க.
இஞ்சி பூண்டு சேர்த்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு அப்புறம் தக்காளி சேர்த்து இந்த மாதிரி வதக்கி எண்ணெய் பிரிய பிரிய தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு நமக்கு பிரியாணியோட அரோமா ரொம்ப நல்லா இருக்கும். 4 கிலோ பீஃப் கறி.
வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் என் உழைப்பு, வீடியோ, என்னுடைய ஆலோசனைகள். என்னன்னா, இப்போ கறி கொட்டும் போது தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா? தயவு செய்து பிரியாணிக்கு மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து சேர்ந்து உங்களுக்கு தெரியாமலே பிரியாணி குழஞ்சி போகும், உடஞ்சி போகும்.
இந்த கறி நல்லா கொஞ்சம் முத்தன கறியாக இருந்தால் தனியாக வேக வச்சு சேர்த்துக்கணும். இது ஒரு இளம் பீஃபு, அதனால் இதில் சேர்த்த உடனே நமக்கு வதக்கும் போதே வெந்துடும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர் இதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, மாட்டுக்கறி இருந்தாலும் சரி, நீங்கள் வேக வச்சு ஆரம்ப காலகட்டத்தில் சேர்த்துக்கங்க.
கறியை சேர்த்து குறைஞ்சது 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் அந்த வேக வச்சாதான் கறி வேகும். இல்லை சீக்கிரமாக செய்யணும்னா நீங்கள் குக்கரில் 4 விசில் விட்டு சேர்த்தீங்கன்னா ஈஸியாக பிரியாணி செஞ்சிடலாம்.
இந்த இப்போது அரிசி 24 கேரட் அரிசியில் பிரியாணி செய்ய போகிறோம். பீஃப் போட்டு செய்கிறோம். கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும்.
என் கையால் அரைச்ச கரம் மசாலா, மல்லி, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய் சேர்த்து அரைச்சி நமக்கு இந்த 24 கேரட் அரிசி, துளசி, புல்லட்டு இதெல்லாம் செய்யும் போது மசாலா கொஞ்சம் சேர்த்து செஞ்சீங்கன்னா சாப்பிட மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். முக்கியமாக மட்டனுக்கும் பீஃபுக்கும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்து செஞ்சாலே அவ்வளோ ஒரு ருசி கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் புதுசில் நீங்கள் மசாலாவோட கறி சேர்த்து வதக்கும் போது அளவு தெரியாது, சுண்டிடும், அளவு மாறும். அதனால் வேக வச்சு சேர்த்துக்குங்க.
எந்த அளவுக்கு அந்த மசாலா கூட கறி சேர்ந்து வெந்து நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு சாப்பிட அதிக ருசி கிடைக்கும்.
ஒவ்வொரு பொருளும் சேர்த்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு கண்டிப்பாக வரணும்.
24 கேரட் அரிசி 2 இயர் வேர்ல்டு 30 கிலோ சிப்பத்தில் கேட்டு வாங்கி செய்கிற. ஏன்னா 2 இயர் வேர்ல்டு நல்ல உபரியாகும், சுவை அதிகமாக கிடைக்கும். அரிசியை நல்ல தண்ணியில் 3க்கு 4 முறை அலசணும். அரிசி ஊறின பிறகு பெசியக்கூடாது. முன்னாடியே தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அந்த கொழகொழுப்பு கஞ்சித்தன்மையாக இருக்கிறது தண்ணி இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும். கொழ கொழன்னு கஞ்சித்தன்மை மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு உதிரியாக கிடைக்காது, சாப்பாடில் டேஸ்ட்டும் குறைஞ்சிரும்.
இந்த வடி பிரியாணிக்கும் தம் பிரியாணிக்கும் உள்ள வித்தியாசமே இந்த அரிசி அலசுற விதத்தில் தான் இருக்குது. அந்த அரிசியிலேருந்து எந்த அளவுக்கு கொழகொழுப்பை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வடி பிரியாணி மாதிரி உதிரியாக கிடைக்கும்.
6 கிலோ அரிசி இந்த பாத்திரத்தில் அளந்துக்கிட்டேன். ஒரு பாத்திரம் சரியாக வந்துச்சு. 1க்கு 1.5, அதாவது ஒரு 10 கிலோ வரைக்கும் 1க்கு 1.5 சேர்த்துக்கலாம். 10 கிலோவுக்கு மேலே செஞ்சால் 1க்கு 1.25 அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த அரிசி எவ்வளோ நேரம் ஊறுது, கறி எந்த அளவுக்கு கூடுதலாக சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அளவை அதிகப்படுத்தலாம். என்னுடைய யூடியூப் சேனலில் 1000 வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு கண்டென்ட் உங்களுக்கு புரிகிற மாதிரி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் நல்லா புரிஞ்சிக்கிற மாதிரி போட்டிருக்கேன். என் யூடியூப் சேனல் வீடியோ பாருங்கள். நல்லா மசாலா கொதிச்சு கறி முக்கா வேக்காடு வெந்துருச்சு. இப்போது 3 பழம் எலுமிச்சை பழம் சாறு ஊற்றிக்கிறோம். நல்லா மசாலா கொதிச்சு கறி வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். ஒரு கறியை எடுத்து தண்ணியில் போட்டுட்டு சூடாக இல்லாமல் இந்த மாதிரி கறி உடையணும். ஓகே, எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தமோ அதே பாத்திரத்தில் 1க்கு 1.5 அளவு தண்ணி ஊற்றணும். முன்னாடி ஒரு பாத்திரம் ஊற்றியாச்சு, இப்போது அரை பாத்திரம்.
அளவு தண்ணி ஊற்றின உடனே எண்ணெயே இல்லாமல் தண்ணியை உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் அரிசி போடணும். நீங்கள் அரிசி போட்ட பிறகு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்தது அவசர அவசரமாக தம் போடணும், நம்ம மறந்துடுவோம், சரியாக பார்க்க மாட்டோம். இதே இடத்துல உப்பு காரம் செக் பண்ணுங்கள். அளவு தண்ணி ஊற்றின உடனே ஊற வச்ச அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
பிரியாணிக்கு ஒரு ஒரு வேலையும் முக்கியம். அதே போல் இந்த அனல் பதமும் முக்கியம். இது வெங்காயம் வதங்கும் போது அனல் அதிகமாக இருக்கணும், இஞ்சி பூண்டு வதங்கும் போது அனல் கம்மியாக இருக்கணும், கொதிக்க வைக்கும் போது அனல் அதிகமாக இருக்கணும்.
அரிசியை வடிகுடியில் வடிகட்டி நீங்கள் சேர்த்தாதான் தண்ணி அதிகமாக ஆகாமல் ஒரே அளவில் பதமாக உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக இந்த இடத்த பாருங்கள். ஒரு வடிக்குடியில் அரிசி வடிக்கிறேன். வடிக்கும் போது சில உதிரி உதிரி அரிசி வெளியில் போகுது பார்த்தீங்களா? இது கொஞ்சமாக போகும். சில பாத்திரத்தில் அந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்கும், ஓட்டையாக இருக்கும். அப்போது ஒரு 1/4 கிலோ அரிசி வெளில போயிடுச்சுன்னா நீங்கள் அரிசியை வச்சு தான் எண்ணெய், தண்ணி, மசாலா, காரம் எல்லாம் சேர்க்குறீங்க. அப்போது 1/4 கிலோ அரிசிக்கு குறைஞ்சா இங்கேயும் உங்களுக்கு காரம் அதிகமாகும், உப்பு அதிகமாகும், அரிசி குழஞ்சிடும். ரொம்ப ரொம்ப இது முக்கியமான விஷயம்.
எந்த அளவுக்கு அளவு தண்ணி ஊற்றி மட்டன் பீஃபு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்துச்சுன்னா அந்த பிரியாணியோட அரோமா வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்கள்,
அதிகமாக வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் சொல்வது வாசனை வரலை வாசனை வரலன்னு சொல்லி இந்த மாதிரி மசாலாவை கொதிக்க வச்சு பாருங்கள். உங்கள் பக்கத்து ஊர் வரைக்கும் வாசனை அடிக்கும், பயங்கரமாக இருக்கும். அரிசி போடும்போது நல்லா குலுக்கி கொட்டுங்க. ஏன்னா அரிசி வடிகட்டி வச்ச பிறகு அரிசி ஊறி கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொட்டின உடனே இந்த மாதிரி உடனே கிளறி விடணும். இது கூட முக்கியம் இல்லை, இதுதான் முக்கியம்.
அரிசியை சேர்த்துட்டு மீதி இந்த அன்னக்குடியில் இருக்கிற அரிசியை உடனே தொடச்சி போட்டுடணும். இந்த அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வர வச்சு ரெண்டாவது போட்டிங்கன்னா அரிசி ஒன்று குத்தலாகும். இது வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த கரெக்டாக செய்யுங்க.
என் வீடியோ உங்கள் கண் பார்வைக்கும் உங்கள் வாய் புன்னகைக்கும் கிடையாது, சிந்தனைக்கும் வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் அரிசியை போட்ட உடனே அந்த சூட்டில் அரிசி ஒரு பங்கு வெந்துடும். திரும்ப நீங்கள் தொடச்சி போடும்போது அந்த அரிசிக்கும் முன்னாடி போட்ட அரிசிக்கும் வித்தியாசம் மாறும். பிரியாணி ஒன்று குத்தலான பதம் வரும். அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும்.
பிரியாணியை என்னதான் நம்ம பார்த்து பார்த்து பொருள் வாங்கினாலும் கறி வாங்கினாலும் அரிசி வாங்கினாலும் செய்யும் போது தீச்சலே இல்லாமல் செய்யணும். அதுதான் ஒரு மாஸ்டருடைய ஒரு கையில் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர அந்த அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேரும்போது கீழே இருந்து விறக அனலை அமைச்சு எட்டை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட தீச்சலே இல்லாமல் பிரியாணி சூப்பராக கிடைக்கும்.
தம்மு போடுறதுக்கு முன்னாடி பசு நெய்
150 கிராம் அளவுக்கு ஊற்றிக்கிறோம். நெய் ஊற்றினா தான் பிரியாணி நல்லா இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஒரு பிரியாணிக்கு கூடுதலான வாசனைக்கும் சுவைக்கும் தான் நெய். நல்ல குவாலிட்டியான அரிசியில் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து கறியை கூடுதலாக சேர்த்து செஞ்சாதாங்க உண்மையான சுவையான பிரியாணி. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும், ஃபிசிக்கல் வேலை உங்களுக்கு தெரியணும்னா என் யூடியூப் சேனலுக்கு வாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனல் பதத்தை எடுத்து கடைசியாக பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி பதத்தில் தான் நீங்கள் தம் போடணும். அப்போ தான் தீச்சலே இல்லாமல் சூப்பராக இருக்கும். இங்கே நம்ம 24 கேரட் அரிசியில் செய்கிறோம்.
இந்த மாதிரி அரிசியும்.
அதிக தண்ணி பபிள்ஸ் இல்லாமல் ஒரு புள்ளி புள்ளி மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல புதினா மல்லித்தழை தூவி மேலே வாழை இலையை போட்டு அப்படியே தட்டு போட்டு கந்தள்ளி போட்டால் சாப்பிட சாஃப்டாக, நைஸாக, சுவையாக, ஸ்பைசியாக, ஜூஸியாக எப்படி கேட்குறீங்களோ அப்படி பிரியாணி கிடைக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இந்த ஒரு தவறு செய்வாங்க. கீழே இருந்து கந்து அள்ளி மேலே போடுறீங்க. அந்த கந்து நெருப்பை தட்டு முழுவதும் பரப்பி விடணும். அப்போ தான் எல்லா பக்கத்துல இருந்தும் உள்ளே இருக்கிற ஆவியை அப்சர்வ் பண்ணி நீராவியாக விடாமல் உங்களுக்கு நல்ல தம்மாகும். 20 நிமிஷம் தம் விடணும். அப்போ 20 நிமிஷம் கரெக்டாக விட்டால் தான் தம் ஆகும் கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. உள்ளிருந்து நீரை இழுத்த உடனே ஆவியாக வெளியில் வரும். அந்த ஆவி கொஞ்சம் ப்ரெஷராக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் தம் விட்டால் கூட தம் ப்ராசஸ்லேயும் தீச்சல் பிடிக்கும். பிரியாணியை தம் உடைச்சி காமிக்கிறேன். அது உடைக்கும் போது நல்ல உதிரியாக இருக்குது. அப்புறம் இந்த பிரியாணிக்கு நம்ம கத்திரிக்காவோ கிரேவியோ இல்லாமல் வெறும் ஆனியனை வச்சு நைஸாக சாப்பிடலாம். இந்த பிரியாணி 24 கேரட்டை அரிசி வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு முதல் படின்னு சொல்லுவாங்கள்ல, வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும். அந்த மாதிரி இந்த பிரியாணிக்கு முதல் படியாக அரிசி அமையும். இதை வாங்கி கேட்டு சமைச்சு பாருங்கள். நீங்கள் பிரியாணி மாஸ்டர்ன்றத ஃபீலை உணர்ந்து வாழ்க்கையில் வளர்ந்து வருவீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம், வாழ்க்கையில் வளரணும் வாழணும், யாராவது சொல்லித்தர மாட்டாங்களான்னு சொல்லி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் எங்கேயாவது கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஷேர் செய்வது மூலம் அவங்க இந்த வீடியோ பார்த்து வாழ்க்கையில் வளர்ந்து வருவாங்க. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக திண்டுக்கல், ஆம்பூர், வாணியம்பாடி, ஆற்காடு, மதுரை, வேலூர் சொல்லிட்டு எல்லா ஜாம்பவான் மாஸ்டர்களை பார்த்து அவர்கள் அனுபவத்தையும் என் சேனலை வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், வளர்ந்து வாங்க. நான் உங்கள் நண்பன் குட்டி, உங்களுக்காக நான் இருப்பேன்.